யாழில் பணத்தை காலால் மிதித்த வர்த்தகருக்கு நேர்ந்த பரிதாபம். அவசரமாக போலீஸ் நிலையம் அழைக்கப்பட்ட தியாகி. மத்திய வங்கியின் சட்டங்களால் வந்த சிக்கல். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாவின் அதிசொகுசு வாகனம் பியூமியிடம் கைமாறியது எப்படி? 400 லட்சம் முற்பணம் கொடுத்தது யார்? லீசிங் கம்பெனி வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல்கள். யாழில் புலம்பெயர் தம்பதியின் செயலால் வியப்பு. 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை தானம். யாழில் சம்பவம். கிழக்கில் இருந்து சிங்கள மக்களை விரட்டியடிக்க திட்டம். அம்பிட்டிய தேரர் வெளியிட்ட பரபரப்பு காணொளி. யாழில் ஊடகவியலாளர் வீட்டின் மீது தாக்குதல். நேரில் சென்று பார்வையிட்ட MA Sumanthiran MP. இதுவரையில் எடுக்கப்படாத நடவடிக்கைகள். யாழில் நடுவீதியில் எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட அதிசொகுசு மோட்டார் சைக்கிள் உரிமையாளரை தேடும் போலீசார். தமிழர் பகுதியில் களவாடப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கம் மீட்பு. முறிவடைந்தது ரணில் பசில் பேச்சு, உடைந்தது கூட்டணி. யாழ் நெடுந்தீவு இளைஞர் படுகொலை, 3 சந்தேக நபர்களும் மடக்கி பிடிப்பு. அதானி நிறுவன காற்றாலை நிறுவலுக்கான அனுமதியை வழங்க மறுக்கும் ஆணைக்குழு. யாழில் வர்த்தகர் ஒருவர் பணத்தை காலால் மிதிக்கும் காணொலி பதிவுகள் அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அது தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். போலீஸ் தலைமையகத்தில் இருந்து வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைவாக யாழ்ப்பாண போலீஸ் பிராந்தியத்தின் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரான ஜெகத் விஷாந்த தலைமையிலான குழுவினரால் மேற்படி வர்த்தகர் யாழ்ப்பாண காவல் நிலையத்துக்கு நேற்று அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் தன்னை கோடீஸ்வரராக மக்கள் மத்தியில் வெளிப்படுத்திய நிலையில் தன்னை தியாகி என அவரே அழைத்து வருகிறார். அவரின் வாக்குமூலம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இவர் பெரும் தொகை பணத்தை தன்னுடைய காலில் போட்டு மிதித்துள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீலங்கா மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு அமைய நாணயத்தை சேதப்படுத்துவது பாரிய குற்றமாகும். எனவே இது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகையும் உடலுமான பியூமி கன்சமாலி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பயன்படுத்திய CBM 1949 என்ற இலக்கத்தை கொண்ட ரேஞ்ச் ரோவர் ஜீப்பை 2021ஆம் ஆண்டு கொள்வனவு செய்தார். 780 லட்சம் ரூபாய் பெறுமதியான அந்த வாகனத்தை வாகன குத்தகை நிதி நிறுவனத்திடம் 400 லட்சம் ரூபாய் செலுத்தி கொடுக்கல் வாங்கலினூடாக கொள்வனவு செய்தார். குத்தகை வசதி பெற்று முதல் தவணை கட்டணத்தை செலுத்திய பியூமி பின்னர் பலமுறை மீதியை செலுத்தியிருப்பது குற்றப்புலனாய்வு துறையினரின் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வேலியஃபில் பைனான்ஸ் நிறுவனத்தின் விற்பனை அதிகாரியிடம் விசாரித்த குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் ஸ்பீட் டிராஃபின் கீழ் 400 லட்சம் ரூபாவை பியூமி கன்சமாலி பெற்றதாகவும் அந்த தொகையை நாளொன்றுக்கு ரூபாய் 33,425 ஒரு வருட காலத்துக்குள் கொடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். அவர் கிட்டத்தட்ட 1 மில்லியன் மாத தவணைகளை செலுத்தி முழு தொகையினையும் கடந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி அன்று செலுத்தி முடித்தார். பின்னர் 2023 ஜூலை 24 அன்று அதே வசதியின் கீழ் மேலும் ரூபாய் 450 லட்சத்தை பெற்றதாகவும் அந்த தொகை 18/12/2023 அன்று செலுத்தப்பட்டதாகவும் வேலியபிள் பைனான்ஸ் தெரிவித்தது.
கடந்த 2023 டிசம்பர் 19ஆம் தேதி 2 கோப்புகளில் ரூபாய் 450 லட்சம் பெறப்பட்டது. அதில் ஒரு நிதி வசதியின் கீழ் ஒரு நாளைக்கு 11,057 ரூபாய் வீதம் 12 மாத தவணைகளில் செலுத்துவதற்கு 250 லட்சம் ரூபாய் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் வாழும் தம்பதியினர் யாழ் தெல்லிப்பளை துர்காபுரம் மகளிர் இல்ல பிள்ளைகளுக்காக சுமார் 40 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய தங்க நகைகளை தானமாக வழங்கிய சம்பவம் பலருக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் வைத்தியர் மனோமோகன் மற்றும் அவருடைய துணைவியார் கௌரி மனோமோகன் ஆகியோர் இவ்வாறு தம்முடைய 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை தானமாக வழங்கியுள்ளனர். தாம் அளித்த தங்கத்தை பிள்ளைகள் வளர்ந்து தமக்கான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் போது பகிர்ந்தளிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். கிழக்கு மாகாணத்தில் உள்ள சிங்கள மக்களை விரட்டியடிப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மங்களராமைய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார். சிங்கள மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக பொறுப்புடன் செயல்படுவதாகவும் அவர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பதாகவும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் வெளியிட்டுள்ள காணொலியில் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டக்களப்புக்கு சென்றுள்ளார். இந்த 2 நாள் பயணத்தின் போது பல நடவடிக்கைகளை முன்னெடுக்க அவர் திட்டமிட்டுள்ளார். இருப்பினும் அவரின் திட்டங்களில் விகாரைகள் உள்ளடக்கப்படவில்லை. அத்துடன் மட்டக்களப்பில் உள்ள முக்கிய தேர்களை சந்தித்து பேச்சுக்களை முன்னெடுக்கவும் அவர் திட்டமிடவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளரின் வீட்டை தாக்கியவர்களும் அதனை செய்வித்தவர்களும் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். கடந்த 13ஆம் தேதி அச்சுவேலியைச் சேர்ந்த ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீடு தாக்கப்பட்டு வாகனங்களுக்கும் எரியூட்டப்பட்டமை தொடர்பில் எம்.ஏ. சுமந்திரன் இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டுக்கு தாக்குதல் மேற்கொண்டமை மிலேச்சத்தனமானதும் கண்டிக்கத்தக்கதான விடயமாகும். எனவே இந்த பொறுப்பானவர்களும் இதனை செய்வித்தவர்களும் எவரும் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. குறித்த விடயத்தை செய்தவர்களும் செய்வித்தவர்களும் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் ராசவீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று நேற்று இரவு 11 மணியளவில் எரிந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. வீதியில் பயணித்தவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்தனர். சம்பவ இடத்தில் இருந்து சுமார் 20 மீட்டர் தொலைவில் மோட்டார் சைக்கிளின் இலக்கத்தகடு மற்றும் கோடரி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளின் உரிமையாளர் அடையாளம் காணப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பாக கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட உதயநகர் மேற்கு பகுதியில் வீடொன்றில் களவாடப்பட்ட 9 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய தங்கம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. கடந்த 2024 ஜூன் மாதம் 16ஆம் தேதி குறித்த வீட்டில் வைக்கப்பட்ட நகையை தேடிய போது காணாமல் போயுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் வீட்டின் உரிமையாளர் நேற்று முன்தினம் கிளிநொச்சி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்தார். இதையடுத்து களவாடப்பட்ட நகையுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 இளைஞர்களை கிளிநொச்சி காவல்துறையினர் இன்று கைது செய்துள்ளதோடு அவர்களிடமிருந்து 9 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளையும் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 2 இளைஞர்களும் பலதரப்பட்ட குற்றங்களை இழைத்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் திருட்டுச் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி குற்றத்தடுப்பு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் அரசியல் நிலவரங்கள் மற்றும் அரசாங்க விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காக ரணில் விக்ரமசிங்க மற்றும் பசில் ராஜபக்ஷ ஆகியோருக்கிடையில் வாராந்தம் நடைபெறும் விசேட சந்திப்புகளுக்கு அதிகளவான அரசியல்வாதிகள் வருகை தந்ததால் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளும் முறிவடைந்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் இடம்பெற்ற இவ்வாறான சந்திப்பில் பொதுஜன பெரமுனவின் பலமான உறுப்பினரான அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மற்றும் அவரது நண்பர்களான துமிந்த திசாநாயக்க, நிமல் ஸ்ரீபால் டி சில்வா, மஹிந்த அமரவீர, வஜிர அபேவர்தன உள்ளிட்ட குழுவினரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். மேலும் இது தொடர்பாக பசில் ராஜபக்ஷவும் தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டதோடு பசில் ராஜபக்ஷவுக்கும் பிரசன்ன ரணதுங்கவுக்கும் இடையில் காரசாரமான வார்த்தை பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் இளைஞர் ஒருவர் அடித்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புபட்ட 3 சந்தேக நபர்களும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று மாலை இடம்பெற்றது. நெடுந்தீவில் கடந்த வியாழக்கிழமை அதிகாலை 1 மணியளவில் இடம்பெற்ற படுகொலையுடன் நால்வரும் தொடர்பு பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்தன. இந்நிலையில் குறித்த சந்தேக நபர்களில் ஒருவர் விபத்துக்குள்ளான நிலையில் கைது செய்யப்பட்டார். இதன்போது எஞ்சிய 3 சந்தேக நபர்களும் நெடுந்தீவு பகுதியில் உள்ள பற்றைகளில் மறைந்திருந்த போது நேற்று கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் யாழ்ப்பாண காவல் நிலையத்துக்கு நேற்று இரவு கொண்டு வரப்பட்டனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மற்றும் பூநகரியில் அமைக்கப்படவுள்ள 484 மெகாவோட் காற்றாலை மின்சார உற்பத்தி மையங்களுக்கான அனுமதியை அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்துக்கு வழங்குவதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மறுத்துள்ளது. இந்த திட்டங்கள் தொடர்பில் இலங்கை மின்சார சபையால் சமர்ப்பிக்கப்பட்ட தகவல்கள் திட்டத்தின் குறைந்த செலவு மற்றும் தொழில்நுட்ப இணக்கத்தன்மையை மதிப்பிடுவதற்கு போதுமானதாக இல்லை என்பதை ஆணைக்குழு தமது அனுமதி மறுப்புக்கான காரணமாக தெரிவித்துள்ளது. இதன்படி இலங்கை மின்சார சபை மற்றும் அதானி நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையிலான முழு வரைவு மின்சார கொள்முதல் ஒப்பந்தம் போன்ற அடிப்படை தகவல்கள் கூட ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படவில்லை என தெரியவந்துள்ளது. அத்துடன் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டின் முடிவுகள் மற்றும் மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் வழங்கிய சுற்றுச்சூழல் உரிமத்தின் விவரங்கள் கூட இன்னும் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அனுமதி மறுப்பை அடுத்து குறித்த ஆவணங்களை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அமைச்சரவையின் ஒப்புதலை தொடர்ந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட சட்டமாதிபர் திணைக்களம் அனுமதி வழங்கியது. யாழில் பணத்தை காலால் மிதித்த வர்த்தகருக்கு நேர்ந்த பரிதாபம். அவசரமாக போலீஸ் நிலையம் அழைக்கப்பட்ட தியாகி. மத்திய வங்கியின் சட்டங்களால் வந்த சிக்கல். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாவின் அதிசொகுசு வாகனம் பியூமியிடம் கைமாறியது எப்படி? 400 லட்சம் முற்பணம் கொடுத்தது யார்? லீசிங் கம்பெனி வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல்கள். யாழில் புலம்பெயர் தம்பதியின் செயலால் வியப்பு. 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை தானம். யாழில் சம்பவம்.
கிழக்கில் இருந்து சிங்கள மக்களை விரட்டியடிக்க திட்டம், அம்பிட்டிய தேரர் வெளியிட்ட பரபரப்பு காணொளி. யாழில் ஊடகவியலாளர் வீட்டின் மீது தாக்குதல், நேரில் சென்று பார்வையிட்ட MA Sumanthiran MP, இதுவரையில் எடுக்கப்படாத நடவடிக்கைகள். யாழில் நடுவீதியில் எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட அதிசொகுசு மோட்டார் சைக்கிள், உரிமையாளரை தேடும் போலீசார். தமிழர் பகுதியில் களவாடப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கம் மீட்பு. முறிவடைந்தது ரணில் பசில் பேச்சு, உடைந்தது கூட்டணி. யாழ் நெடுந்தீவு இளைஞர் படுகொலை, 3 சந்தேக நபர்களும் மடக்கி பிடிப்பு. அதானி நிறுவன காற்றாலை நிறுவலுக்கான அனுமதியை வழங்க மறுக்கும் ஆணைக்குழு.